நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒன்பதாவது முறையாக நிதியமைச்சராக இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. இந்தியாவுடைய பட்ஜெட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த பட்ஜெட் பார்க்கறாங்க. வருமான வரியில பன்னெண்டு லட்சம் எந்த விதமான மாற்றம் கொண்டு வரல. மீண்டும் வந்து செமி கண்டக்டர் நிறுவனங்கள் நிறுவ போறாங்க. பதினோரு சதவீதம் மூன்று லட்சம் கோடியை வந்து பாதுகாப்புக்காக பணத்தை அலாகேட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் நம்முடைய எம்பி கனிமொழி மேம் வந்து அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாவது பட்ஜெட் வந்து இந்தியாவில் நேற்று தாக்கல் பண்ணியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒன்பதாவது முறையாக நிதியமைச்சராக இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்ணாங்க. உண்மையிலே இது வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு கௌரவமான விஷயம். ஏன்னா ஒரு பெண் வந்து இவ்வளோ நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு பெண் நிதியமைச்சராக இருந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் ஐநூறு சதவீதம் வரி விதிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவுடைய பட்ஜெட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த பட்ஜெட் பார்க்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம பக்கத்தில் இருக்க நாடுகள் வந்து இந்தியாவில் பட்ஜெட் போடும்போது நமக்கு என்ன ஒதுக்கீடு செய்வாங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்ப்பாங்க. அதாவது அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவிகள் பெரும்பாலும் பார்த்தோம்னா நம்ம அதிகமாக நிதி கொடுக்கறது ஆப்கானுக்கும் பங்களாதேஷ்க்கும் கொடுப்போம். இந் அதே மாதிரி தைவான் அந்த குட்டி குட்டி நாடுகளுக்கு கொடுப்போம். அதுவும் இல்லாமல் இந்த முறை பார்த்தோம்னா பாகிஸ்தான் எப்பயுமே வந்து என்ன செய்வாங்க, நம்மளை உற்று பார்ப்பாங்க. இந்த முறை பார்த்தோம்னா உலக நாடுகள் எல்லாமே வந்து பட்ஜெட்டு பார்த்துட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்குது இந்த பட்ஜெட் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த பட்ஜெட் வந்து பற்றாக்குறை இல்லாத பட்ஜெட்டாக போட்டிருக்காங்க. வருமான வரியில் பன்னெண்டு லட்சம் எந்த விதமான மாற்றம் கொண்டு வரலை. அதே மாதிரி பார்த்தோம்னா நிறையா பொருள்களுக்கு வந்து வரி வந்து மிகவும் குறைஞ்சிருக்கு. மெடிசின்ஸுக்கு குறைஞ்சிருக்கு, லித்தியம் பேட்டரி கார்களுக்கு குறைஞ்சிருக்கு. இது வந்து நல்ல விஷயம். அதே மாதிரி போதை வஸ்துக்கள், சிகரெட்டு, பீடி, அந்த டொபாக்கோ, அதுக்கு எல்லாமே வந்து வரி வந்து அதிகமாக விதிச்சிருக்காங்க. மேக் இன் இந்தியா ஆத்ம நிர்பார் திட்டத்தின் மூலமாக நிறைய சிறு சிறு குறு தொழில்கள் வந்து நமக்கு நிறைய டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. இதனால் ஏற்றுமதி அதிகமாக ஆயிருக்கு, இறக்குமதி வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறு தொழில்கள், அளவான தொழில்கள் எல்லாமே வந்து நல்ல டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. இதன் மூலமாக வந்து இந்தியாவிற்கு, நம் நாட்டுக்கு நிறைய வரிகள் வந்திருக்கு. நம்ம பயன்படுத்தும் மெடிசின்ஸ் எல்லாமே மேக்சிமம் வந்து டேராடூன்ல இருந்து தான் வந்து தயாரித்து இந்தியா முழுவதும் விற்பனை ஆகும். இப்போ டேராடூனுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் மிக மிகப்பெரிய ஒரு அது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, உலக அளவில் உயிர்காக்கும் மருந்துகளை உற்பத்தி செய்யும் தலைமை இடமாக நம்முடைய இந்தியா திகழப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்துட்டு இன்னும் மற்ற வெளிநாட்டு நிறுவனங்களுமே வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவாங்க. இன்னொன்று பார்த்தோம்னா இன்சூரன்ஸ் போன முறையே வந்து எஃப்டிஐ வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க இன்வெஸ்ட் பண்ணி வர்ற ப்ராஃபிட்டை அவங்க வெளியே எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த பணத்தை நீங்கள் இந்தியாவிலே வந்து வேறு ஏதாவது நீங்கள் தொழிலில் முதலீடு செய்யணும்னு சொன்னதையுமே வந்து ஃபாரினர்ஸ் எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதன் மூலியமாக வந்து நிறைய தொழில்கள் வந்து உருவாச்சு. அது மட்டும் இல்லாமல் டேட்டா சென்டர்ஸ் வந்து அதிகமாக ஓப்பன் பண்ண போகிறோம். அந்த டேட்டா சென்டர்ஸ்க்கு வந்து இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்குமே வந்து டேக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தோம்னா இது வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். டேட்டா சென்டர்ஸ் அதிகமாக வர்றதுனால அதிகமான நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி பார்த்தோம்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஒரிசா இந்த நாலு மாநிலங்களையும் வந்து கனிம வளங்களுக்காக கடலோர வழித்தடங்கள் வந்து அமைக்க போகிறாங்க. இதனாலேயே ட நேரடியாகவும் மறைமுகமாகவும் கடலோர மாவட்டங்கள் வந்து நல்ல டெவலப்மெண்ட் ஆக போகுது. நம்ம இந்தியாவில் வந்து அதிகமான கனிம வளங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கனிம வளங்களை வந்து எந்த அளவுக்கு பிரயோஜனமாக மக்களுக்கு பிரயோஜனமாக வெளியே எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நல்ல வருமானமும் நமக்கு கிடைக்கும், தொழில்களும் வந்து நல்லா முன்னேறும் அப்படின்னு சொல்லிக்காக தான் சாகர் மந்தன் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தோம்னா கடலுக்கு உள்ளே இருக்கும் பொருட்கள், இப்போ முத்தை எடுக்கிறாங்க, மீன் வளம் வந்து இன்னும் நல்லா நமக்கு டெவலப் ஆகும். அதாவது மீன்களை வந்து அதிகமாக வந்து இன்னும் வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும். மீண்டும் வந்து செமி கண்டக்டர் நிறுவனங்கள் நிறுவ போகிறாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டே வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க வேண்டியது இப்போ ஆந்திராவுக்கு போயிருச்சு. இன்னி வரும் அரசாங்கமாவது செமி கண்டக்டர் ஆலைகளை வந்து நம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குறதுல வந்து ஒரு கவனமாக இருக்கணும். இந்தியா பாதுகாப்பு விஷயத்தில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கிட்டத்தட்ட பதினோரு சதவிகிதம் மூன்று லட்சம் கோடியை வந்து பாதுகாப்புக்காக பணத்தை அலாகேட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தோம்னா நம்ம ஆத்ம நிர்பார் திட்டத்தில் அதிகமான இராணுவ தளவாடங்கள் வந்து நம்ம விற்பனை செஞ்சுருக்கோம். அதன் மூலமாகவே வந்து நல்ல வருவாய் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது வருஷத்துக்கு நமக்கு வந்து கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு நம்ம இந்தியாவுக்கு. எப்படின்னா அதிகமாக இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகுமேவும் அதிகமாக இராணுவ தளவாடங்கள் வந்து நம்மகிட்ட வாங்கும் வா நம்மகிட்ட வாங்குறதுக்கு அதிகமாக கான்ட்ராக்ட் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம்னா மேக் இன் இந்தியா திட்டம் தான். இப்போ இன்னும் எவ்வளவோ அதாவது உள்நாட்டு பொருள் தயாரிப்புகளில் வந்து நம்ம அதிகமாக இப்போ பெண்களாகட்டும் நிறைய சின்ன சின்ன தொழில்கள் செஞ்சு அதன் மூலமாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணோம், இராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம். இப்போ இதை பார்த்துட்டு நிறைய வெளிநாட்டுக்கு முதலீட்டா முதலீட்டாளர்களுமே வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வர்றாங்க. அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் அவங்க நாட்டில் இருக்கிற வெளிநாடுகளில் அதாவது வெளிநாடுகளில் போட்டு வச்சிருக்கும் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை எடுத்து இந்தியாவில் போய் நீங்கள் முதலீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இதை அந்த நாட்டில் இருக்கும் பெரிய தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து இதை வரவேற்றிருக்காங்க.
அது வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். ஏன்னா ஒரு நாட்டு அதிபரை வந்து நீங்கள் இந்தியாவை நம்பி உங்களுடைய பணத்தை அங்கே முதலீடு செய்யுங்கன்னு சொல்லும் போதேவும் அந்த அதிபர் நம் நாட்டு மேலேயும் நம் நாட்டில் இருக்க தொழில் அதிபர்கள் மேலேயும் வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்கிறத பார்க்கணும். இப்போ போட்டிருக்க பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய வாய்ப்புகள், சலுகைகள் இருக்குது. இதை பார்த்துட்டு தான் நம்முடைய க எம்பி கனிமொழி மேம் வந்து அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க. என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. ஏன்னா எலெக்ஷன் வரப்போகுது. எலெக்ஷனை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்ட்டு. இதில் பார்த்தோம்னா அம்பானியும் அதானியும் சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தார் இருந்தாங்க இல்லையா? இன்னைக்கு அதே அம்பானியும் அதானியும் தான் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் டேக்ஸ் வந்து கட்டியிருக்காங்க. அது போக வருமான வரி கட்டக்கூடிய நபர்களுடைய சதவிகிதம் இருபத்தி ஒரு சதவீதமாக கூடியிருக்கு. கடன் வந்து திரும்பி செலுத்துறது வந்து இருபது சதவீதமாக இருக்கு. இதுல இருபத்தோரு சதவிகிதம் நிறைய பார்த்தோம்னா மானியங்கள் தான் போகுது. மானியங்கள் நிதி பட் நிதி வந்து எல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்குற மானியங்களுக்கு மட்டுமேவும் நம்மளுடைய வருவாயில இருபத்தோரு சதவிகிதம் வந்து இப்படி போய்கிட்டு இருக்கு. இப்போ ரேஷன் பொருட்கள் கொடுக்கறது, மக்களுக்கு செய்கிற நலத்திட்டங்கள்லையே வந்து இருபத்தோரு சதவீதம் அமௌண்ட்டு இதில் வேஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இதை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுனா இன்னுமே வந்து நம்ம நாடை நல்லா டெவலப்க்கு கொண்டு போகலாம். ஓவராலாக பார்த்தோம்னா இந்த பட்ஜெட் நல்லா தான் இருக்குது. குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, அதை வச்சு மனசில் வச்சு தான் வந்து இந்த பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளியே சொல்லாமல் இன்னைக்கு ஆளும் கட்சி வந்து குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்க டாலரோட ஆதிக்கம் இனி இந்தியாவில் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பட்ஜெட் இருக்குது. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.